கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முல்லைவாடி பகுதியைச் சேர்ந்தவர் தான் கூலி தொழிலாளி ஜெகதீசன். இவருடைய பதிமூன்று வயதான மகன் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நிலைமையில முல்லைவாடி பகுதியில் செந்தில்குமார் அப்படின்றவர் ஒரு மெடிக்கல் ஷாப் நடத்துகிறார். அந்த மெடிக்கல் ஷாப்பில் சிறுவனுக்கு போய் ஊசி போட்டுக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா உடல்நிலை மோசமாகி பரிதாபமாக அந்த சிறுவன் உயிரிழந்திருக்கிறான். அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்மில் பலரும் செலவுக்கு பயந்து மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் மருந்தகங்களுக்கு சென்று அதன் விபரீதம் புரியாமல் சுயமாக மருந்து வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். அப்படிதான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள முல்லைவாடி பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளியான ஜெகதீசன் என்பவர் கடந்த மார்ச் மாதம் தன்னுடைய பதிமூன்று வயதான மகன் கீர்த்திவாசனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று முல்லைவாடி பகுதியில் செந்தில்குமார் என்பவர் நடத்தி வரும் மெடிக்கல்லிற்கு சென்று மருத்துவரின் பரிந்துரையின்றி செந்தில்குமாரிடம் சிறுவனுக்கு ஊசி போட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து வீட்டிற்கு வந்த நான்கு தினங்களில் சிறுவன் கீர்த்திவாசனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மேலும் மோசமாகவே மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கூட கீர்த்திவாசனை காப்பாற்ற முடியாமல் போனது. பின்னர் இது குறித்து தந்தை ஜெகதீசன் கொடுத்த புகாரின் பேரில் ஆத்தூர் போலீசார் சிறுவனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் சிறுவனின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுவனுக்கு ஊசி போட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து முல்லைவாடியில் செயல்பட்டு வந்த மருந்து கடையின் உரிமையாளர் செந்தில்குமாரை கைது செய்த ஆத்தூர் போலீசார் ஆத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஆத்தூர் மாவட்ட சிறையில் அடைத்தனர். அனாவசியமாக ஆயிரக்கணக்கில் கணக்கு வழக்கு பார்க்காமல் செலவு செய்யும் நாம் மருத்துவத்தில் உடல் சார்ந்த உயிர் சார்ந்த விஷயத்தில் செலவு மிச்சம் பிடிப்பதற்காக சுயமாக மெடிக்கலிற்கு சென்று சிகிச்சை பெறுவதில் எத்தகைய பேராபத்துகள் உள்ளது என்பதை உணர்த்தியுள்ளது இந்த சம்பவம்.
செல்ஃப் மெடிக்கேஷன், வெளியிலேருந்து மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்றதால வரக்கூடிய பிரச்சனைகள். நம்ம சாதாரண தலைவலி ஒரு வேளை மாத்திரை வாங்கி போடுறதுனால பிரச்சனை இல்லை, கை கால் வலிக்கு ஒரு வேளை போடுறதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தொடர்ந்து போடும்போது கிட்னி பாதிப்பு வரும், சாதாரண தலைவலின்னு ப்ரெஷர் செக் பண்ணாமல் போட்டால் மூளையில் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த மாதிரி பாதிப்புகள் வரும். எந்த ஒரு மருந்துமே டாக்டரோட பரிந்துரையோடபடி எடுத்தால் அதனால் சைடு எஃபெக்ட் கம்மி. அது இல்லாமல், ஏன்னா டாக்டருக்கு தான் தெரியும் அவங்களுக்கு முன்னே என்ன பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்கலாம், எதை அவாய்ட் பண்ணலான்னு தெரியும். அப்படி கொடுக்கும்போது தான் அது சரியான முறையில் உடலுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதை தவிர்த்து எடுக்கும்போது அதனால் வரக்கூடிய பக்க விளைவு அதிகமாக இருக்கும். இதனால் கவனக்குறைவாக இருக்காதுங்க. வலி மாத்திரை மருந்துகளில் நிறைய வகை உண்டு. அதில் இந்த போதை மருந்துகள் கலந்த மாதிரியான மாத்திரைங்க இருக்குது. அந்த மாத்திரையோட எஃபெக்ட்டு ஒரு சிலருக்கு உயிருக்கே பாதிப்பாகும். அது அளவு ரொம்ப மீறி போச்சுன்னா அதெல்லாம் முக்கியமாக டாக்டரோட பரிந்துரை இல்லாமல் வாங்கக்கூடாது. அது அதிக டோஸ் உட்கார்ந்ததால நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட் ஆகிருக்கு, உயிரும் போயிருக்கு. அதனால் எப்பயுமே டாக்டரோட பரிந்துரைப்படி வாங்கி போடுங்க.
அறிவியல் வளர்ச்சி அபாரத்துக்கு போயிடுச்சு. ஆனால் எவ்வளவுதான் அபாரத்துக்கு போனாலும், மருத்துவம் எவ்வளவுதான் அசுர வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் கூட ஒரு மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் சுயமாக நீங்களே போயிட்டு ஒரு மருந்து கடையில் சுயமாக சிகிச்சை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கெல்லாம் உணர்த்துது. அதே போல் அரசாங்கமும் இது போன்ற மருந்து கடைகளை கண்காணிக்கணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.